நாடாளுமன்ற தேர்தலானது தமிழ்நாடு உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் முதல் கட்டமாக நடைபெற்றது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் முடிவுகள் பெருமளவில் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் பாஜகவின் பங்கானது சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் இம்முறை எதிர்க்கட்சி கூட்டணியும் இல்லை என்பதால் தனித்து நிற்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டது. இதற்கு காரணம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். மேலிடம் அதிக அழுத்தம் கொடுத்து மீண்டும் அதிமுகவுடன் கைகோர்க்க முடியவில்லை. இந்த கூட்டணி கலைந்ததின் முக்கிய பங்கு அண்ணாமலைதான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாததால் அவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் குறைந்துள்ளது என்பது அப்பட்டமாகவே தெரிகிறது. அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மேலிடத்திலிருந்து தேர்தலுக்காக அனுப்பப்பட்ட பணமும் ஆங்காங்கே சுரண்டப்பட்டதால் மேற்கொண்டு இவர் மீதும் கடும் கோபத்தில் உள்ளனர். அந்த வகையில் மத்திய மந்திரி அமித்ஷா அவர்கள் மேலிடத்தில் வழங்கப்பட்ட பணம் தேர்தலுக்காக செலவிடப்படாதது குறித்து பல கேள்விகளை அண்ணாமலை நோக்கி வைத்துள்ளார். ஆனால் இந்த தேர்தல் முடிவுகளுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். எதிர்பார்த்த அளவிற்கு தேர்தல் முடிவு தமிழகத்திற்கு கிடைக்கவில்லை என்றால் அண்ணாமலை பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்று கூறுகின்றனர். குறிப்பாக மேலிடத்திலிருந்து வழங்கப்பட்ட பணத்தை மாவட்ட செயலாளர்கள் என தொடங்கி கீழுள்ள நிர்வாகிகள் வரை பாதி பாதியாக பிரித்து சுரண்டியுள்ளனர். இது குறித்து புகாரானது தொடர்ச்சியாக அமித்ஷாவிற்கு சென்றுள்ளது. இது குறித்து கேட்கையில் பாஜக தமிழகத்தில் வெற்றி காணாததால் பணம் என்பது எந்த நிர்வாகிகளிடமும் இல்லை. இதனால் அரசியலுக்காக பலரும் கடன் வாங்க நேரிட்டது. தற்பொழுது மேலிடம் கொடுத்த பணம் சரியாகி போய்விட்டதாக விளக்கமளித்துள்ளனர். இவ்வாறு புகார்கள் வந்த பொழுதும் அண்ணாமலை கண்டு கொள்ளாமல் இருப்பதால் அவரும் பெரிய அளவில் பணத்தை சுரண்டியுள்ளதாக கூறுகின்றனர். இதன் அனைத்திற்கும் முடிவாக ஜூலை நான்கு இருக்கும் என்றும் கட்டாயம் அண்ணாமலையை பதவி நீக்கம் செய்ய மேலிடம் சற்றும் தயங்காது என பல தகவல்கள் வெளிவந்துள்ளது. முன்னதாக தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தபோது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் தகவல் ஒன்றை வெளியிட்டார். அதில் கச்சத்தீவை கருணாநிதி ஒப்புதலோடு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. மேலும் காங்கிரஸ் இந்த விவகாரத்தில் இரட்டை வேடம் போட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலை பிரதமர் Modi யும் ரீட்வீட் செய்து பிரச்சாரத்தின் போது திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியை விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் அண்ணாமலையின் கேள்விக்கு பதிலளித்த அதிகாரி வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் பணியாற்றவில்லை என பத்திரிகையாளர் அரவிந்தாக்ஷன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பத்திரிகையாளர் அரவிந்தாக்ஷன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பக்கத்தில் கச்சத்தீவு தொடர்பான மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி அன்று பெறப்பட்ட ஆர் டி ஐ விண்ணப்பத்திற்கு வெளியுறவு அமைச்சகத்தில் பணியாற்றும் உயர் அதிகாரி ஒருவர் சி என் வி மற்றும் ஐ டிவிஷனில் அண்டர் செக்ரட்டரியாக பணியாற்றி வரும் அஜய் ஜெயின் என்பவருக்கு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அன்று மனுதாரருக்கு உரிய பதில்களை வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கிறார். தனக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் அஜய் ஜெயின் என்ற அண்டர் செக்ரட்டரி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று அண்ணாமலையின் விண்ணப்பத்திற்கு பதினேழு பக்க பதில் வழங்கி ஆர் டி ஐ மனுவை டிஸ்போஸ் செய்கிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை தான் விண்ணப்பத்திற்கான பதில்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் அதே தினத்தில் இந்தியா முழுவதும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற நாளிதழ் இந்த செய்தியை வெளியிட்டு விடுகிறது. அதாவது மனுதாரருக்கு பதில்கள் கிடைப்பதற்கு முன்பே பத்திரிகைக்கு கிடைத்து விடுகிறது. நீதிபதி தீர்ப்பை வெளியிடுவதற்கு முன்பே அதன் மொத்த சாராம்சமும் தீர்ப்பின் நகலும் ஒரு பத்திரிகைக்கு கிடைத்தால் எவ்வளவு மோசமோ அதேதான் இந்த விவகாரத்திலும் நடந்துள்ளது. இதே போல மற்றொரு சம்பவத்தை தெரிவித்துள்ள அரவிந்தாக்ஷன், அண்ணாமலையின் ஆர் டி ஐ விண்ணப்பத்திற்கு பதில் வழங்கிய நபரின் பெயர் அஜய் ஜெயின். இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் இணைய பக்கத்திலோ அஜய் ஜெயின் என்ற அதிகாரியின் பெயரோ குறிப்பிடப்படவில்லை.
அப்படியென்றால் வெளியுறவு அமைச்சகத்தில் பணியாற்றாத நபரின் பெயரில் மோசடியாக சட்டவிரோதமாக ஆவணத்தை வெளியிட்டுள்ளதா வெளியுறவுத்துறை அமைச்சகம்? துளி கூட சந்தேகம் வேண்டாம். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் சி என் வி மற்றும் ஐ டிவிஷனில் மோனிகா அகர்வால், ஷீல்மணி என்ற இருவர் மட்டுமே அண்டர் செக்ரட்டரியாக பணியாற்றுகிறார்கள் என்று வெளியுறவு அமைச்சகமே ஒப்புக்கொள்கிறது. ஆர் டி ஐ விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்துள்ளது. உலகத்தில் எந்த நாட்டிலாவது இந்த அயோக்கியத்தனம் நடக்குமா? ஒரு அமைச்சகத்தில் பணியாற்றாத நபரின் பெயரில் போலியாக ஆவணத்தை தயாரித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் ஒரு அரசியல்வாதியின் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்துள்ளது. அந்த ஆவணங்களை கையில் வைத்துக் கொண்டு அதே துறையின் அமைச்சர் பேட்டியளிக்கிறார். இந்த வேலையை மொத்த வெளியுறவு அமைச்சகமும் BJP யின் தேர்தல் ஆதாயத்திற்காக செய்துள்ளது. அதற்கு அமைச்சர் ஜெய்சங்கரும் பகிரங்கமாக உதவி செய்துள்ளார். இதுவரை இந்தியாவின் எந்த அமைச்சகமும் செய்யாத அயோக்கியத்தனத்தை எம் இ ஏ செய்துள்ளது. இப்படி ஒரு பித்தலாட்டத்தை செய்ததற்காக வெளியுறவு அமைச்சகம் அட் எம் இ ஏ இந்தியா கொஞ்சமாவது வெட்கப்பட வேண்டும் என தனது பதிவில் அரவிந்தாக்ஷன் தெரிவித்துள்ளார்.